அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், தப்பென்ன சரி என்ன எப்போதும் விளையாடு அப்படின்னு அவருடைய பழைய படத்தினுடைய பாடலை எடுத்து இப்பவும் பொருந்தும் அப்படின்ற மாதிரி பிரமாதமாக அடித்து நொறுக்கியிருக்காரு superstar rajinikanth. ஏன்னா இப்போ நான் வந்து இந்த எனர்ஜியோடு இருக்கிறேன், இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ்க்கு நான் பொருத்தமான ஆள் தான்யா அப்படின்னு சொல்கிற மாதிரி அவருடைய கெட்டப்பு, அந்த டயலாக்கு தூள். ஓகே, thalaivar one seventy one ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருந்த படம். காரணம் என்னென்னா, lokesh kanagaraj இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிக்க போகிற இந்த படம் சன் பிக்சர்ஸை தயாரிக்கிறாங்க. அந்த படத்துக்கு வந்து ஆரம்பத்தில் இருந்து ஒரு பெரிய ஐப் இருந்தது. காரணம் என்னென்னா, இது ரஜினியோடைய கடைசி படம் கடைசி படம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மேபி அவர் கடைசி படம் எதுவும் அறிவிக்கலை. அதை தாண்டி ஓகே, அதுக்கப்புறம் வந்து மாரி செல்வராஜுக்காக சொல்லியிருக்காரு. அப்புறம் நெல்சனே மறுபடியும் வந்து ஜெயிலர் டூவை இயக்க போகிறார். இப்படியான விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ thalaivar one seventy one லியோவுக்கு முன்னாடி ரஜினிகாந்துக்கு சொன்ன கதை வேற, லியோவுக்கு அப்புறம் அந்த கதை மாற்றப்பட்டுள்ளது மாதிரியான தகவல்கள்லாம் வெளிவந்துட்டு இருந்து அது எந்த அளவுக்கு உண்மை தெரியல. ஒரு பிரசாத் லேபில் நடந்த, சென்னை பிரசாத் லேபில் நடந்த ஒரு ஃபங்க்ஷனில் கூட lokesh kanagaraj சொல்லியிருந்தார். மேபி ரஜினி சாருக்கு நான் முதல்ல ஒரு ஒன்லைன் சொன்னேன், அது மாநகரம் சமயத்தில் எழுதப்பட்ட அந்த கதை என் ஃப்ரெண்டை வச்சு எடுக்கலான்னு இருந்தேன். அந்த கதை ஓகே டெவலப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து கதை மாறி இருக்குது, அந்த கதை தான் இப்போ டிஸ்கஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ சமீபமாக என்னன்னா, இந்த படத்தினுடைய டைட்டில் என்னவா இருக்குன்னு எல்லாரும் வந்து தொடர்ந்து சோசியல் மீடியாக்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, கழுகு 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 கழுகுன்னு. ஓகே, காக்கா கழுகு பிரச்சனை வந்து அதோடு முடிஞ்சு போச்சுங்க. அது வந்து யாரை காக்கா யார் கழுகு எல்லாத்துக்கும் ஓகே. விஜய்க்கும் ரஜினிக்கும் அந்த கிளாஷ் வந்து ரசிகர்களுக்கான கிளாஷ் தான். அது ஒரு சோசியல் மீடியாவில் நடந்த ஒரு சண்டை தான். அது காக்கா கழுகு கதை திட்டமிட்டு சொல்லப்பட்டதா, அதற்கு பதில் வந்து லியோ சக்சஸ் மீட்ல அவர் பேசினாரா, ஓகே முடிஞ்சு போச்சு. திரும்பவும் அவர் கழுகுன்னு கொண்டு வந்து வைப்பாரா அப்படின்னு ஏற்கனவே கழுகுன்னு வச்சாச்சு அப்படின்னு இருக்கும்போது, இல்லை இந்த படத்தோடைய தலைப்பு வந்து coolie அப்படின்னு வச்சாச்சு. எங்கள் coolie எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது அப்படின்னா, இந்தியில் amitabhbachchan நடித்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட், இவரே கூட பண்ணியிருக்காரு வந்து கேரக்டரில் வந்து நடிச்சிருக்காரு. கையில் கூலிங்கெலாம் அந்த பித்தளையில் வந்து பட்டை மாதிரி கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி துறைமுகத்தில் வேலை செய்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கான அந்த லைசன்ஸ் அது அது இருந்தால் தான் நீங்கள் வந்து துறைமுகத்துக்குள்ளேயே போக முடியும். ரொம்ப பாதுகாக்கப்பட்ட ஏரியா அப்படின்னு அந்த துறைமுகம், அப்புறம் அந்த ஏர்போர்ட், இராணுவ பகுதிகள், இதெல்லாம் வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதி. அங்கே வந்து கூலியாக இருக்கிறவங்க, இந்த ஹார்பரில் வேலை செய்கிறவங்க வந்து அதுக்கான அடையாள சின்னமாக இருந்தது. அப்புறம் வந்து சரத்குமார் கூலின்னு ஒரு படம் நடித்தார். அது அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகலை. ஓகே, lokesh kanagaraj வழக்கமாக அவருடைய பொத படங்களில் வந்து என்ன சொல்லிக்கிட்டு வருவார் வந்து போதை கடத்தல் அதுதான் மையமாக இருக்கும், போதை மருந்து அப்படின்னு கஞ்சா அது இதுன்னு இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். ரஜினி படத்துலையும் அது இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக அவர் அதை வந்து ஒத்துக்க மாட்டார். அதுக்கான வாய்ப்பு இல்லை. மேபி அதை சொல்லியிருக்கலாம்.
ஏன்னா சமீப காலமாக பெரிய ஹீரோக்கள், மாஸ் ஹீரோக்கள் இந்த திரையில் வந்து சரக்கு அடிக்கிற மாதிரி, டம் தம் அடிக்கிற மாதிரி, அப்புறம் போதைப் பொருட்களை பயன்படுத்துகிற மாதிரியான காட்சிகள்லாம் வேணாங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் ரஜினி வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு வயசாகிடுச்சு. இன்னைக்கு இந்திய சினிமாவின் மிகப்பெரிய ஐக்கான் அவர். அவர் வந்து கண்டிப்பாக இந்த போதை சம்பந்தப்பட்ட கதையை ஒத்துக்க மாட்டார். அதான் தங்கம் கடத்தலாக மாறி இருக்குது. ஓப்பனிங் சீனே வந்து கிஷோர் அப்படி நிற்பார். அந்த ஹார்பர் செக்யூரிட்டி வரப்போகிறான் பார்த்துங்கன்னு பொழுது அந்த கண்ணை மட்டும் அவர் ரஜினிக்கு காட்டும் பொழுது வைப்பு தூக்குது. மிக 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 முக்கியமான ஒரு விஷயம் அனிருத்தோட பிஜிஎம். நீங்கள் ஆயிரம் தான் சொல்லுங்கள், வந்து இப்போ இருக்கிற இந்த தலைமுறையை அப்படி வந்து நுணுக்கமாக பிடிக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது அனிருத்துக்கு மட்டுமே சாத்தியம். அது அந்த பாட்டு எப்பொழுதும் வருவார்கள் போவார்கள் அப்படின்ற அந்த பாட்டிலேருந்து ஆரம்பித்து சொர்க்கத்தில் இடம் உண்டா போடா அப்படின்ற அந்த ஃபினிஷிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரஜினி ரஜினி தான். இன்னும் நான் எழுபத்திரெண்டு வயசானாலும் இன்னும் நான் மாறலன்னு. சரி, என்னென்னவோ தலைப்பு எதிர்பார்க்கப்பட்டு இந்த கூலின்ற ஒரு தலைப்பு வச்சுருக்காங்களே, இது எப்படி வந்து அப்படின்னு. தலைப்பு ஒரு பெரிய மேட்டரே கிடையாதுங்க. இதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் சம்பவமாக இதை நான் சொல்கிறேன், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் மிகப்பெரிய ரெண்டு கொலைகாரர்கள் கொள்ளைக்காரர்கள் அவங்க வந்து இந்தியாவே வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்திய அரசாங்கத்தையே ஒரு ஒரு ஆட்டம் காமிச்சிட்டு இருக்காங்க. எழுபத்தி எட்டாவது வருஷம் ஒரு நேவி ஆபீசருடைய மகனும் மகளும் டெல்லியில் ஒரு வானொலி நிலையத்திற்கு, அகில இந்திய வானொலி நிலையத்துக்கு பாட்டு பாடுறதுக்காக போயிட்டு இருக்காங்க. அவங்கள கடத்தி கொலை பண்ணிடுறாங்க. இந்திய அரசாங்கமே வந்து கிடுகிடுத்து போகுது. அவங்க தான் வந்து பில்லா ரங்கா. இதுக்கு எதுக்குன்னா கே பாலாஜி வந்து ரஜினியோட கால் ஷீட் வாங்கியாச்சு, கதை பண்ண போகிறாங்க. படத்தோடைய டைட்டில் வந்து பில்லா அப்படின்றாங்க. ரஜினிக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க, வேணாங்க அந்த டைட்டிலை வந்து ஒத்துக்காதீங்க, இது நெகட்டிவான டைட்டில், இது இது உங்களுக்கு சாத்தியப்படாது, விட்டுருங்கன்றாங்க. அவர் அதை பற்றிலாம் கவலையே படல. வந்து ஓகே என்ன இருக்குது, கதை தானே, அந்த என்னை வந்து என் என் மீது அபிப்பிராயம் கொண்டவர்கள் எப்படிலாம் அபிப்பிராயம் கொள்கிறாங்க, இவன் இவன் வந்து ஒரு குடிகாரன், ஒரு பைத்தியக்காரன், இவன் ஒரு லூஸு, இது மாதிரிலாம் நினைக்கிறாங்களே, நான் அந்த கேரக்டர் பூரா பண்ணுவேன் நான். அப்படி தான் பில்லா ஓகே ரைட்டு நீங்கள் பண்ணுங்க அப்படியானுச்சு. ஆனால் அந்த படம் சக்கப்போடு போட்டுது. அவர் ஒரு பேட்டியிலே கூட சொல்லியிருப்பார் அந்த சமயத்தில் வந்து, அந்த படம் எதுக்கு ஓடுச்சுன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல அப்படின்னு. இந்த டைட்டில் முக்கியம் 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 அப்படின்றாங்க. உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, ஐவி சசி டைரக்ஷனில் ரஜினி நடிக்கிறாரு. படத்தோட தலைப்பு காளி. இந்த தை த தலைப்பே வேணாங்க மாற்றுங்க அப்படின்றாங்க. அது காரணம் என்னன்னா, அப்பொழுதுதான் பத்ரகாளின்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த பத்ரகாளி படம் வந்து வேணாம், ஒரு காளியோடைய படம், அது பத்ரகாளியோடைய டைட்டில் வேணான்றாங்க. அந்த படத்தினுடைய கதாநாயகி ஒரு விமான விபத்தில் இறந்து போகிறார். அது காரணம் அந்த டைட்டில்ன்றாங்க. இதையே தான் ஐவி சசிகிட்ட சொல்கிறாங்க, அவரு வேணான்றாரு. அதை அப்படியே ரஜினி ஆமோதிக்கிறார், அட போங்கய்யா, அதை டைட்டிலாவது கிட்டிலாவது அப்படின்னு. ஆனால் அதே போல் ஒரு விபத்து நடக்குது.
ஒரு சன் சீக்வன்ஸில் ஒரு பெரிய தீ விபத்து நடந்து அஞ்சு குதிரைகள் கருகி இறந்து போகுது ஸ்பாட்லேயே. சில ஸ்டண்ட்மேன்களுக்கெல்லாம் வந்து காயம் ஏற்படுது. மயிரிழையில் வந்து சூப்பர் சுப்பராயன் வந்து உயிர் தப்புறார். அந்த காயமடைந்தவங்களாம் அப்போ ரஜினி வந்து அப்போதைய காசு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆளுக்கு, அப்போ பெரிய காசு அதை கொடுக்குறாரு வந்து. இப்படி ரஜினி வந்து அவருடைய தலைப்பை வந்து ரொம்ப ஈஸியாக, இப்போ எப்படி வந்து பில்லா படம் நடிச்சிட்டாரோ ரங்கா நடிக்கும் பொழுதும் அந்த பிரச்சனை இருந்தது. ஏன்னா கேடி பில்லா கில்லாடி ரங்கா, பில்லா ரங்காவும் பில்லாவும் சேர்ந்து தான் அப்படி ஒரு இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு கொலைகாரர்கள் கொள்ளை கொலைகாரர்களாக கருதப்பட்டவர்கள். அந்த ரங்கா படத்துலேருந்து தான் ஒரு சாங்கியும் அதில் வந்து ஒரு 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 பிஜிஎம் ஒரு பீட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க கூலியில். அதனால் தலைப்பு ஒரு மேட்டரே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து ரஜினி அவருடைய தலைப்பை அவர் தான் சூஸ் பண்ணுவார். அந்த நேரத்தில் தோன்றது தான். அது பல பேர் சொல்லுங்க, சுந்தர் சி கூட சொல்லிட்டு இருக்காரு, நாங்கள் என்னென்னோ தலைப்பெல்லாம் வந்து ரெடி பண்ணி பேசிகிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு சார் வந்தார், அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்தாரு, அருணாச்சலம் நல்லா இருக்கா அப்படின்னாரு. ஓகே சார் அப்படின்ட்டு வந்து ஒன்றுமே பேசல, வருது அருணாச்சலம் நல்லா இருக்கா அப்படின்ட்டு. இது கூட சொல்லுவாங்க வந்து கவிதாலயாவில் கால் ஷீட் கொடுத்தாச்சு, கதை டிஸ்கஷன் முடிஞ்சாச்சு, சுரேஷ் கிருஷ்ணா தான் டைரக்ஷனு, தலைப்பு என்ன வைக்கிறது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கே பாலச்சந்தர் எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்து இவர் போன உடனே தலைப்பு என்ன ரஜினி அப்படின்னு, அண்ணாமலை அப்படின்னு ஒன்று பின்னாடி இருந்து யாரோ ஒரு குரல் அரோகரா அப்படின்னாங்களாம் வந்து. ரஜினி இப்படி பார்த்தாராம் வந்து, அண்ணாமலை அருணாச்சலம் இதே தான் ஆறு படையப்பா அப்படின்னாரு. படையப்பா அப்படின்னு வச்சாங்க. அந்த படங்களுடைய சூப்பர் டூப்பர் ஹிட்டெல்லாம் தெரியும். டைட்டில் ஓகே கூலி அப்படின்னு அது கதைக்கு பொருத்தமான ஒரு விஷயம்தான். ஓகே, நான் வந்து கே பாலச்சந்தர் சார் கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கேன், எஸ்பி முத்துராமன் டைரக்ஷனில் நடிச்சிருக்கிறேன், அப்புறம் பார்த்தா K S Ravikumar, Sundar C, Suresh Krishna, இப்படியே வந்து இப்போ இருக்கிற lokesh kanagaraj டைரக்ஷன்லேயும் அதே எனர்ஜியோட அதே பெப்போட இன்னைக்கு இருக்கிற இந்த டூ கே கிட்ஸுங்க கொண்டாடுற மாதிரி ஒரு படத்தை நான் பண்ணுவேன் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன சாம்பிள் தான் இந்த கூலி. ஓகே, இந்த கூலி படத்தில் யார் யார் இருக்காங்கன்னு இவங்களாவே இன்னும் அதை வந்து எதுவும் டீட்டெயிலிங்காக சொல்ல. சத்யராஜ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இருக்கார், அப்புறம் சோபனா இருக்காங்க, அப்புறம் ரன்வீர் சிங் இருக்கார், இப்படியா தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே இருக்காங்க. ஓகே, இது வந்து கண்டிப்பாக ஒரு பேன் இண்டியா படமாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. என்னென்னா ரஜினிகாந்தோடைய அந்த லுக்கு, அந்த மாசு, அதெல்லாம் பார்க்கும்பொழுது பழைய ரஜினி அப்படியே தான் இருக்கிறாரு. நீங்கள் எழுபத்தி ரெண்டு வயசெல்லாம் சொல்லவே முடியாது அப்படின்னு ஒரு தங்க கடத்தலை பின்னணியாக வைத்து சொல்லப்படுகிற ஒரு கதை. அதில் என்ன சுவாரஸ்யம் இருக்குது, அதுக்குள்ளே என்ன கதை இருக்குது, ரொம்ப பெரிய இதுவெல்லாம் வந்து ரஜினிகாந்த் இருப்பார், வச்சு பண்ண மாட்டார். வந்து ஒரு பழிவா பழிவாங்குதல், ஒரு தங்க கடத்தலுக்கு எதிரான ஒரு விஷயம், இவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, இல்லை அந்த தங்க கடத்தலாம் நாட்டுக்கு ஏதாவது வந்து ஒரு பாதகம், அதில் உள்ளே இறங்கி சாதாரண ஒரு கூலி எந்த மாதிரியான வேலையை செய்கிறாரு அப்படின்னு தான் கதையாக இருக்கும். ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம். அஹ், thalaivar one seventy one இப்போ coolie அப்படின்ற டைட்டிலோட மாறி ஆயிடுச்சு. இந்த படத்தினுடைய அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வர ஆரம்பிக்கும். அடுத்தடுத்து பெரிய ஹைப் உண்டாகும். திரும்பவும் சொல்வது தான், லோகேஷோடைய எல்சியூ இதுக்குள்ளே இருக்குமான நிச்சயமாக இருக்காது. அதுக்கு ஒரு சின்ன சம்பவத்தை மட்டும் சொல்கிறேன். ஏன்னா பாயும்புலி படத்தினுடைய ஃபைட் சீக்வன்ஸு ஏவிஎம்ல எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வந்து நுழையிறார் ரஜினி. ஃபைட்டு நடக்கிற இடத்துல வந்து சுற்றி எம்ஜிஆர் பட போஸ்டராக ஒட்டியிருக்குது. இதெல்லாம் யார் ஓட்டினதுன்னு டென்ஷன் ஆகிறார், கிழிங்கன்றாரு. ஏவிஎம் சரவணன் வந்து ஏதோ சொல்கிறாரு, வேணான்னு மறுக்கிறாரு. என்ன காரணம்னா, அவர் ஒரு பெரிய தலைவர், அவர் ஒரு பெரிய நடிகர், அவருடைய புகழை வச்சு நான் வந்து இங்கே வந்து என்னுடைய திறமையை காட்டணும்னு கிடையாது, மாசை காட்டணும்னு கிடையாது, வேணாம் எடுத்துங்க, இது என் படமாக இருக்கணும், ரஜினி படமாக இது இருக்கணும் அப்படின்னு எப்போ பாயம்புலியிலே முடிவு பண்ணியாச்சு. அதனால் இந்த படம் நிச்சயமாக எல்சியுக்குள் இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா கமலஹாசன் கேமியோ ரோல்லாம் பண்ணுறாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நிச்சயமாக இல்லை. coolie ஓகே, முதல் ஆரம்பமே வந்து இவ்வளோ வைப்பாக இவ்வளோ அமர்க்கலமாக கொண்டு வந்தாச்சு. அடுத்தடுத்த அப்டேட்டுகள் எப்பொழுது வரும்? கூலியினுடைய கிளிம்ஸ் வீடியோ, teaser, அப்புறமா வந்து first look, first single, audio launch, release எல்லாம் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.